அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு நேரடி எச்சரிக்கை. இது வந்து ஒரு மூன்றாவது முறைன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எங்ககிட்ட வாங்குகிற பொருளுக்கு பெருசாக வரி விதிக்கிறீங்க, அப்புறம் நாங்களும் டபுள் மடங்கு வரி விதிக்க வேண்டியதாக இருக்கும். நாங்கள் மட்டும் என்ன இழிச்சு வாங்கிங்களா, வரியை போட்டு தள்ள வேண்டியதான் அப்படின்னு இந்தியா மீது ஒரு காட்டமான ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், ஒரு இந்த உலகத்தில் ஒரு புரியாத புதிர் அப்படின்னா அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான். எப்பயுமே யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது என்ன பேசுவார் பண்ணுறது. ஸோ அதை சார்ந்த தகவல்களும் இன்று ஜெலன்ஸ்கி வந்து வடகொரியா வீரர்கள் பற்றின அதிர்ச்சி தகவல்களும், எங்களுக்கு வந்து அமைதி ஒப்பந்தத்தில் பேச்சுவார்த்தையில் ஒரு சில நாடுகள்கிட்ட நாங்கள் விரும்பலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் இஸ்ரேலினுடைய அறிவிப்பு. ஃபைனலாக இரண்டு முக்கியமான தகவல்களை பார்த்தரலாம். ஒன்று கருங்கடல் பகுதியோட பேரழிவும், மற்றொன்று பார்த்தரலாம். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஸோ மொதல் தகவலே வந்து ஒரு எச்சரிக்கையான பதிவுக்குள்ளே போயிடலாமா? காரணம் என்னென்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எங்களுடைய பொருட்களுக்கு இந்தியா வந்து அதிகமான வரி விதிக்கிறாங்க, அப்போ நாங்களும் வந்து அதே அளவுக்கான வரி விதிக்க நேரிடும். இது வந்து நாங்கள் கடைசி வார்னிங்காக சொல்கிறோம். நாங்கள் பைடன் மாதிரிலாம் வந்து ஏமாந்துருக்க மாட்டோம். இந்த தடவைலாம் did for date தான். நீங்கள் எங்களுக்கு வரி விதிச்சிங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வரி விதிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அமெரிக்கா கொடுத்த எச்சரிக்கையில் நம்ம எப்படி பேசிக்காக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நார்மலாக எல்லா பொருளுமே எல்லா நாட்டிலேருந்தும் நம்ம இறக்குமதி பண்ணுவோம். அதுவும் இந்தியா பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே ட்ரேடு டிஃபிசிட் வந்து இந்தியா கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இந்தியா இறக்குமதி அதிகமாக பண்ணுறோம், ஏற்றுமதி வந்து ரொம்ப குறைவாக பண்ணுறோம். அது அமெரிக்காவும் சேர்த்து எல்லாத்துக்குமே சேர்த்தி தான். சமீபத்தில் கூட நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துருந்தோம். ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, சீனா கிட்ட இருக்கக்கூடிய இறக்குமதி பொருளான ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்டுக்கு முப்பது பர்சன்ட் பக்கம் வரி விதிக்கிறாங்க. இது நட்பு நாடு பட்டியலில் சமீபத்தில் பொருளாதார தடை இருக்கும்போது சீனா பெரிய அளவுக்கு உதவி செஞ்சாங்க இல்லையா. அப்படி இருக்கும்போது ரஷ்யா வந்து திடீர்னு இப்போ ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்டுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் வரி விதிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருந்தாங்க. அப்போ ரஷ்யா தரப்பில் கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் என்ன அப்படின்னா, இந்த இறக்குமதி வரியை நாங்கள் விதிக்கலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுகிறது. வாழ்வாதாரங்கள் அப்படின்னா அதையே நம்பி இருக்கக்கூடிய பிஸ்னஸ், அந்த ஃபர்னிச்சரை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக அங்கே இறக்குமதி பண்ணுறதுனால எங்கள் நாட்டினுடைய முதலீடு மீதி எல்லாமே பாதிக்கப்படுறதுனால அதை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக அந்த வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா நாடுமே ட்ரேட் அப்படின்னும் போது உள்நாட்டு வியாபாரங்களையும் உள்நாட்டு முதலீடுகளையும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட வேலை வாய்ப்புகளையும் பாதிக்காத அளவுக்கு தான் ட்ரேடை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஏற்றுமதி இறக்குமதிலாம் பண்ணுவாங்க. அதையும் நான் அதையும் தாண்டி ஈக்குவலைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சில வரிகளை விதிப்பாங்க.
அந்த வரியை வந்து அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமான அளவுக்கு வரி விதிக்கிறீங்க அப்படின்றாங்க. சரி, இந்தியா வந்து அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே அதிகமான அளவுக்கு வரி விதிக்காத பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதிகமான அளவுக்குன்னா மாட்ரேட்டடான அளவுக்கான வரி விதிக்கல என்ன ஆகும் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும், உள்நாட்டு பிரச்சனையில் தொழிலில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அதனால் அந்த ட்ரேடு டிஃபிசிட்டை பேலன்ஸ் பண்ணணும், அது இல்லாமல் உள்நாட்டு முதலீடுகள் அதிகரிக்கணும் அப்படின்னாலுமே வந்து அந்த வரி விதிக்க தான் செய்வாங்க. பட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அதெல்லாம் கிடையாது, எங்கள் பொருளுக்கு நீங்கள் வரி விதிச்சிங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வரி விதிச்சே தீருவோம், அது டபுள் இல்லை ட்ரிபிள் கூட நாங்கள் வரி விதிப்போம், அதனால் டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு நாளைக்கு முடிஞ்சால் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் எந்தெந்த ப்ராடக்ட்டு எந்த அளவுக்கான வரிகள் விதிக்கிறாங்க அப்படின்றத இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்கிறேன். நார்மலாக நம்ம வரி அப்படின்னும் போது எந்த நாடு சார்ந்து இருக்கிறாங்க இந்தியா அப்படின்னா, இதெல்லாம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் டாப் டென் இம்போர்ட்டர் பார்ட்னர்ஸ் அதிகமாக இறக்குமதி செஞ்ச நாடுகளில் சுவிட்சர்லாந்து, இந்தோனேசியா. சமீபத்தில் நம்ம சுவிட்சர்லாந்தை பற்றி கூட பேசியிருக்கோம். நம்ம இப்போ நெஸ்லே ப்ராடக்டில் அந்த அந்த பிரச்சனையை பற்றி நான் சொல்லணும் நான். அப்புறம் இந்தோனேசியா, ரஷ்யா, சீனா கிட்ட தான் நம்ம அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் சீனா எதிர்ப்பு மனநிலைன்னு ஒரு பக்கம் உருட்டிகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம சீனா கிட்ட தான் அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம் என்பதை நான் உறுதிப்படுத்துகிறேன் your honour. அடுத்து Saudi Arabia, Singapore, Iraq, U A E, U S A, இது எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பெரிய அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம். ஸோ என்ன நடக்க போகிறது, எந்த அளவுக்கான வரிகளை விதிக்க போகிறாங்க, எல்லா நாடுகளுக்கும் தொடர்ந்து மிரட்டல் விட்டுட்டு இருக்கிற ட்ரம்ப் அவர்கள் ஒரு பக்கம் டீ டாலரைசேஷனுக்கும் நான் வரி போடுறேன்றாரு, இந்த பக்கம் இதுக்கும் வரி போடுறேன்றாரு. ஏற்கனவே பைடன் அவர்கள் வந்து பொருளாதார தடை, இப்போ இவருக்கு அவருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவங்க பொருளாதார தடையை கையில் எடுக்கிறாங்க, இவர் வந்து வரியை விதிக்கிறதுல கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா இவர் ஒரு பிஸ்னஸ் மேனு, அவர் வந்து ஒரு சேல்ஸ் மேனு, அதுதான் வித்தியாசம். பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவார், தனக்கு வரி விதிச்சா அதிக லாபம் வருதுன்னு பார்ப்பார். சேல்ஸ்மேன் என்ன பண்ணுவார், எங்கே சண்டையை மூட்டி விட்டா எங்கே நம்ம ஏதாவது சேல்ஸ் பண்ணலாம், எங்கே நம்ம ஆயத்தை வியாபாரம் பண்ணலான்னு பார்ப்பார். அவ்வளோதான் வித்தியாசம், மற்றபடி பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ நம்ம அதே ஆங்கிளில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ரஷ்யா ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, தனது பொருளாதார ரீதியான இழப்புகளை இன்னும் சரி செய்ய முடியாமல் தடுமாறிட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா கேஸ் புரோம் வந்து பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. ரீட்டைலர் ஓசனுடைய நிறுவனம் இருபத்தி மூணு புள்ளி ஏழு பர்சன்ட்டு, சர்ச் என்ஜின் யாண்டெக்ஸ் வந்து பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட்டு, லார்ஜஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி சாம்லோட் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட்டு, ஷிப்பிங் கம்பெனியான சோ காம்லோட் வந்து தொண்ணூறு தொண்ணூறு புள்ளி ஏழு. இவ்வளோ அளவுக்கு தொடர்ந்து இழப்புகளை சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. அதை சரி கட்ட முடியாமல் ரஷ்யா தடுமாறுறாங்க. ரஷ்யா மட்டும் இல்லை, பொருளாதார தடைப்படுகிற ஐரோப்பாவுமே இன்று ஸ்வீடனுடைய எனர்ஜி மினிஸ்டர் வந்து நார்மலாக இப்போ வின்டர் சீசன் வந்ததுனால கொஞ்சம் விலையேற்றம் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பவர் ப்ரொடக்ஷனுடைய தேவை, பவரோட தேவை வந்து எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது, கொஞ்சம் எனர்ஜினுடைய தேவை அதிகமாக இருக்குது. இத்தனைக்கும் ஸ்வீடன் வந்து பார்த்தோம் அப்படின்னா காற்றாலை மின்சாரம் வந்து அதிகமான அளவுக்கு உற்பத்தி பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, ஐரோப்பா நாடுகளுமே. அது இல்லாமல் ஜெர்மனி கொடுத்த ஒரு சில உத்தரவாதத்தினால நாங்கள் கொஞ்சம் மாட்டிகிட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது ஸ்வீடன் மட்டும் இல்லை, எல்லா ஐரோப்பா நாடுகளுமே இப்போ தற்போதைய நிலைமையில் கேஸினுடைய ப்ரைஸஸ் மீதி எல்லா ப்ரைஸஸுமே தடுமாறுறாங்க. ஸோ ரஷ்யா ப்ளஸ் எல்லாமே தடை போடுறவங்களும் பாதிக்கப்படுறாங்க, அதனால் தடை அனுபவிக்கிற நாடுமே வந்து பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. இப்போ மிக முக்கியமான தகவலுக்கு வந்துடலாம். மேபி முன்ன சொன்ன தகவல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கோ அறுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம ரியல் சம்பவத்துக்கு போயிடலாம். குறிப்பாக அமெரிக்காவோட அஃபீஷியல்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வடகொரியா வீரர்கள் நிறைய பேர் வந்து இறந்துருப்பாங்க. முன்ன உக்ரைன் அடித்த அடி வந்து சாதாரண அடியில் இல்லை, மொரட்டடியாக இருந்தது. அந்த மொரட்டடியில் பார்க்கும்போது தெளிவாகவே தெரியுது, ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் வந்து இறக்குறாங்க, மறுபடியும் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, மறுபடியும் இறக்குறாங்க. ஸோ தொடர்ந்து ஓடி ஓடி ஓடிந்து உக்ரைன் கிட்ட குண்டடிப்பட்டு இறக்குறதுக்குன்னே தயாராக இருக்காங்கன்றதில் அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. அதை விட ஜெலன்ஸ்கி நேற்று வந்து ஒரு டாப் சீக்ரெட்டை வந்து வெளியிட்டிருக்கிறார். வெளியே சொல்லிடாதீங்க, அது உங்களுக்கும் பிரச்சனை எனக்குமே பிரச்சனை. ஏன்னா ரொம்ப சீக்ரெட்னும் போது நம்ம சீக்ரெட்டை தான் வச்சுக்கணும், பக்கத்தில் கேட்டால் கூட சொல்லிடாதீங்க. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ வடகொரியா வீரர்கள் இறந்தார் அப்படின்னா அங்கேயே ரஷ்ய வீரர்களை இதுக்குன்னே ஸ்பெஷலாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களாம் எல்லை களத்தில். அவர் வந்து முகத்தை வந்து சிதைச்சிடுங்க, ஃபுல்லாக எதைச்சு வந்து சிதைச்சிட்டிங்க அப்படின்னா அவர் வந்து எந்த நாட்டு வீரர்னு கண்டுபிடிக்கவே முடியாதாம். ஏன்னா அவர் முகம் மீதியெல்லாம் அடையாளம் தெரிஞ்சால் தானே அங்கே வடகொரியா வீரர்கள் வெளியில் தெரிஞ்சு, அது உலகத்துக்கு நாளைக்கு தெரிஞ்சு அது நம்மளுக்கு அசிங்கமாக போயிருமே குமார் அப்படின்னு நினச்சிட்டோமா அப்படின்னு நினச்சிருவாங்க. முகமே தெரியாத போச்சுன்னா யார் என்னன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு வருஷம் ஆகிடும், அதுக்குள்ள நம்ம விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பலே திட்டத்தை வகுத்திருக்கிறாராம் இந்த பக்கம் ரஷ்யா அதிபர் புடின் அவர்கள். இதை கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க. யார்? அவங்க தான் எல்லா இடத்துலையுமே உளவு தகவல் வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க உக்ரைன் தரப்பில். என்னதான் நாங்கள் அடித்தாலுமே வந்து தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ரஷ்யானுடைய ட்ரூப் வந்து முன்னேறிட்டு தான் இருக்காங்க. எங்களால் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரு பக்கம் இழப்புகளை சந்தித்திருந்தால் கூட இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தாங்கிறாங்க, இருந்தாலும் நாங்கள் சமாளிச்சுட்டு இருக்கிறோன்னு உக்ரைன் தரப்பில் ஒரு விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. நேட்டோ நாடுகளுமே வந்து உக்ரைனுக்கு ஒரு ஆறுதல் செய்தியை கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா உங்களை கைவிட்டால் கூட, இதுக்கப்புறம் அமெரிக்காவோட ஆயுதங்கள் கொடுக்கவில்லை என்றால் கூட நேட்டோ நாடுகள் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா அமெரிக்கா இல்லைன்னா ஏதோ நம்மளால் உதவி பண்ண முடியாதனால நாங்கள் நேட்டோ நாடுகள் ஒருங்கிணைந்து கொடுத்துக்கலாம். எத்தனை நாள் அதிகமாக கொடுக்கறனால அவரோட கோபம் வந்து நியாயமாக இருக்குது, ட்ரம்ப்போட கோபம். இதுக்கப்புறம் எல்லோரும் ஈக்குவலாக கொடுத்து உதவி செய்யலாம். நம்ம அடுத்து தாக்குதலை ஏன் நம்ம நிறுத்தணும், ஏன் நம்ம பின் வாங்கணும்? One of the strongest country இல்லையா உக்ரைன், அதனால் பின் வாங்காதீங்கன்ட்டு நேட்டோ நாட்டுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. என்னதான் இவங்க சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு இரண்டு வரைபடத்தை நான் காட்டுறேன் நான் குருக்ஸ் ரீஜியனில். ஒன்று வந்து டிசம்பர் பத்தாம் தேதி, இன்னொன்று வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி நேற்று வரைக்குமே எடுக்கப்பட்டது. இதில் படம் வரைந்து பாகங்களை குறின்ற மாதிரி உங்களுக்கு ஏழு வித்தியாசங்களை கண்டுபிடிங்க. ஏழு வித்தியாசங்கள் தெரியுதா? எந்தெந்த அளவுக்குள்ள இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள். இரண்டு கொம்பு முளைச்சி மாதிரி இருக்குது. அந்த கொம்பு வந்து பாருங்கள் ஒரு பக்கம் க்ளோஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய பகுதிகளும் அங்கங்கே ஒரு மாதிரி இருந்தது. அதை முழுமையாக ஒரு சில பகுதிகளை கைப்பற்றியிருக்காங்க. இன்னொரு பகுதியிலையும் வந்து ரஷ்யா ஓரளவுக்கு முன்னேறி தான் இருக்காங்க. அப்போ வடகொரியா வீரர்கள் வந்து முன்னேறி இருக்காங்கன்னு தெரியுது. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் வந்து அடி அடி அடித்து பொழந்து கட்டிகிட்டு இருக்கிறோம், எல்லாம் அடி தாங்காமல் ஓடிட்டு இருக்காங்க. நாங்கள் நேற்று கூட நான் உங்ககிட்ட ஒரு சில வீடியோ பதிவுலாம் நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு. ஜெலன்ஸ்கி ஃபைனலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாரு. ஏன்னா எல்லா நாடுகளும் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடணுன்றாங்க. அதற்கு மத்தியஸ்தம் ஒரு சில நாடுகள் வந்து நியமிக்கிறாங்க. ஆக்சுவலாக நான் மத்தியஸ்தம் வரணும் அப்படின்லாம் கிடையாது. நானே அமெரிக்கா கிட்ட டைரெக்டாக பேச போகிறேனே, அப்புறம் என்ன பிரச்சனை? பேசுவதற்கு நான் தயாராக இருக்கேன் நான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நான் எங்கள் நாடு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பேட்டில் ஃபீல்டில் எந்த அளவுக்கு நாங்கள் புட்டினை தாக்கு பிடிக்கிறோம், புட்டினுக்கான மரண பயத்தை கொடுக்கறது, ரஷ்யா இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருக்கிறதுக்கான காரணமே எங்களுடைய பலமும் பலமான வீரர்கள் தான். வேறு எந்த நாடாக இருந்தாலும் தாக்கு பிடிச்சிருக்காது. நாங்கள் ஒரு சின்ன நாடு, ஆனால் இந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ரஷ்யாவே தாக்கு பிடிச்சி முன்னேற முடியாமல் ஒரு டஃப் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஐரோப்பாவுக்கே ஒரு எக்ஸாம்பிள் நாடுனாங்க. ஐரோப்பா நாடுகளே திகைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க நாடு. ஹங்கேரியனுடைய விக்டர் ஓர்பன் அவர்கள்கிட்ட என்ன ஆர்மி இருக்கு? இல்லை என்ன ஆர்மி இருக்கு? அவரால் என்ன புட்டின் பயந்துருவாரா? சிரிச்சிருவாரு. நான் போயிட்டு அமைதி ஏற்படுத்துகிறேன், புட்டினுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறேன் அப்படின்னா விக்டர் ஓர்பன் அவர்களை பார்த்தா அவர் சிரிப்பு. அவர் அவர் போயிட்டு நீங்கள் மத்தியஸ்தம் கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன், ஏன்னா அவர் வந்து பெரிய ஆள் மாதிரிலாம் இது பண்ணுறீங்க. ஆனால் நாங்கள் எப்படி ஏற்பட்ட நாடு நாங்கள்? இப்போ உங்களுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு கொஷின் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஐரோப்பாவிலே ஒரு உதாரணமான ஒரு நாடு, மிக சிறந்த நாடு அப்படின்னா அது வந்து உக்ரைன் தான். போலந்துக்கார அவங்களுக்கு கேட்டால் டென்ஷன் ஆகிடுவாங்க, இருந்தாலும் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓடி வந்து இப்போ இவரை நியமிக்கிறேன் அவங்கள நியமிக்கிறேன், டம்மி பீஸ் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், ஸ்ட்ராங் பீஸ் வேணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் டைரெக்டாக அமெரிக்கா கிட்டே பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோம். இந்த விக்டர் ஓர்பன் அனுப்புறது, மற்றவங்களை அனுப்புறது, நாங்கள் பேசிக்கிறோன்ட்டார். எப்படி ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜாக இருக்கா? ஃபைனலாக இந்த உக்ரைனோட செய்திகள் முடிக்கிறதுக்கு முன்னாடி இராணுவ ஜெனரல் ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டார் இல்லையா? அந்த இராணுவ ஜெனரல் கொல்லப்பட்டதில் இருபத்தி ஒன்பது வயசு நபருடைய நபர் உஸ்பெகிஸ்தான் நபரை ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதாவது தாக்குதலுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டவன் சொல்லியிருக்காங்க. அவனை பிடிச்சி விசாரணை பண்ணதில் உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் வந்து உஸ்பெகிஸ்தானுடைய நபரை வந்து ரெக்குயர்மெண்ட் எடுத்திருக்காங்களாம். அவனுக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு ஒரு லட்சம் டாலருக்கு மேலே அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டாக கொடுக்குறேன், ரிவார்டு கொடுக்குறேன்ற மாதிரிலாம் கொடுத்து அவங்க ஐரோப்பாவிலிருந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு எப்படி ஒன்று கொடுத்துறன்ற மாதிரி அவனுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி அமைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இது பெருசாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அடுத்து அவங்களுடைய வட்டத்தை கண்டுபிடிச்சி எங்கன்னு சொல்லலாம். பட் உக்ரைன் வெளிப்படையே ஒத்துக்கிட்டாங்களே, நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்றாங்க. ஆனால் ஊடகங்கள் வந்து உக்ரைனுக்கு அந்த அளவுக்குலாம் கிடையாது, இது வந்து சிஐஏ தான் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மொசாத் பண்ணியிருக்குமானா இப்போதைய நிலைமைக்கு இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்றது இன்னொரு பக்கம் கேள்விக்குறி போட்டாங்க. ஆனால் நேற்று வந்து ஒரே ட்ரெண்டிங்காக இருக்குப்பா, உக்ரைன் வந்து மொசாத் லெவலில் வளர்ந்துட்டாங்க, வேறு லெவலில். இனி வந்து ரஷ்யாவோட எதிர்காலம் கேள்விக்குறி தான், அடுத்தடுத்த நபர்களை சொல்லி வச்சு தூக்குறாங்க அப்படின்னும் போது இனி கவலைப்பட வேண்டிய விஷயம்தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெச்டிஎஸ் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம் இல்லை என்று ரஷ்யாவுடைய பாராளுமன்றத்தில் இன்னைக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, தாலிபன்கள் அமைப்பை பயங்கரவாத பட்டியலிருந்து நீக்க நாங்கள் முடிவு செய்கிறோம், ஐநாவில் இதற்காக நாங்கள் அப்ளை பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இரண்டு நிகழ்வு என்ன, ஆப்கானிஸ்தானை நெருங்குவதற்கும் இப்போ சிரியாவில் நாளைக்கு ரஷ்யா வந்து விமான தளங்களை நிறுவுவதற்கும் மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அமெரிக்கா தரப்புலையும் வந்து குறிப்பாக ஜான் கிர்பி அவர்கள்கிட்ட வந்து கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ எஸ்டிஎஸ்னுடைய தலைவர் ஜுலானி அவர்கள் உயிரோடு பிடிச்சி கொடுத்தீங்கன்னா பத்து மில்லியன் ரிவார்டெலாம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, இப்போ அந்த ரிவார்டு கிடைக்குமா சார், இல்லை யாரும் கொடுப்பீங்க, இன்னுமே அவர் தீவிரவாத லிஸ்ட்டில் இருக்காங்களா அப்படின்னா, இன்னுமே அவர் தீவிரவாத லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு கூட அந்த ஆஃபர் இருக்குது, நீங்கள் கூட என்ன பண்ணுங்கள், போயிட்டு அவரை பிடிச்சி கொண்டு வந்து அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸ் இருக்குல்ல, அங்கே கொடுத்துருங்க உயிரோட, நீங்கள் அந்த ஃபண்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு நக்கலாக சொல்லியிருக்கிறாரு. இது ஆகிற காரியமா? இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கே இருக்கிறாருன்னு அவர் தலையை காட்டினீங்கன்னா பத்து மில்லியன் அமௌண்ட்டு கொடுக்குற நீங்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கொடுக்குறேன் இல்லைன்னுலாம் சொல்லலை, அவர் போயிட்டு சிரியாவுக்குள்ளே போயிட்டு அவர் உயிரோட பிடிச்சி கொண்டு வந்து எங்கள் பேஸ் இருக்குல்ல, அமெரிக்கன் பேஸில் கொண்டு வந்து கைதியாக கொடுத்துடுங்க, பத்து மில்லியன் வாங்கிட்டு போடுங்க. இப்போ கூட நாங்கள் தடையெல்லாம் இன்னும் நீக்கலையே, பரிசீலனை தான் இருக்கிறோம், அதனால் அவர் இன்னுமே எங்களுக்கு தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம் தான், அவர் தேடப்படும் குற்றவாளி தான் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆஃபர் நல்லா தான் இருக்குது, பட் நம்ம உயிரோட வருவோமா அப்படின்றத இந்த இடத்துல கேள்விக்குறியை போட்டுக்கிட்டு அப்படியே நெதன்யாகு அவர்கள்கிட்ட போனோம் அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த மவுண்ட் ஹெர்மான் பகுதி இருக்கு இல்லையா, மவுண்ட் ஹெர்மான் அப்படின்னா நான் உங்களுக்கு வரைபடத்தில் சொல்லிடுறேன். இந்த பக்கம் கோல்நைட்ஸு மே மேலே ஒரு சின்ன சின்ன ப்ளூ கலர் இருக்கும் லெபனான் பக்கத்தில், அந்த பகுதியை இன்னும் கொஞ்சம் நாங்கள் விரிவாக்கம் செய்ய போகிறோம். எங்களுக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் எங்களை தடுக்கணும் அப்படின்னா அந்த பகுதி எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்தால் மட்டும்தான். ஸோ அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று கூட லெபனான் பகுதியில் ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய நிலைகள் மீது நாலிலிருந்து ஐந்து தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருந்தாங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் போனால் கூட காசாவில் நேற்று பார்த்தோம் அப்படின்னா அதிகமான தாக்குதல்கள், பெரிய அளவுக்கான முன்னேற்றம் பாலஸ்தீனத்திலையும் தொடர்ந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஒரு பக்கம் ஊடகங்கள் வந்து அவ்வளோதான் பேச்சுவார்த்தைலாம் நெருங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. நேற்று கூட அவர் கைரோவுக்கு போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அவங்க மறுத்துட்டாங்க இஸ்ரேல் தரப்பில், இல்லை இல்லை நாங்கள் ஒன்றும் கிளம்பலன்றாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை நெருங்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் பக்கம் நெருங்கிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒரு பெரிய டிசாஸ்டர் ரஷ்யாவில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆண்டு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆண்டு அறிக்கையில் ஹெச்ஐவியால் இறந்து போனவங்க முப்பதாயிரம் பேரா ரஷ்யாவில் லாஸ்ட் இயர்.
அது குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்காங்களாம். பத்தொம்போதுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் இருபது முப்பதாயிரம் பேரும். உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்படின்னா இந்தியாவில் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ஒம்பதாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டதில். உலகளாவிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த மாநிலங்களில் ரொம்ப ஹெச்ஐவி அதிகமாக இருக்குன்னா மிசோரம் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டு புள்ளி எழுபது பர்சன்ட் அடல்ட் வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நாகாலாந்து, மணிப்பூர், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா இங்கே தான் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ மக்கள் தொகையில் அடிப்படையில் நம்ம முப்பத்தி நாலாயிரம் அப்படின்னா அவங்க நம்மளோட கம்மி மக்கள் தொகை இருக்காங்க ரஷ்யாவில். அதில் முப்பதாயிரம்ன்றது கொஞ்சம் அதிகமாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இன்னும் வரக்கூடிய யங் ஜென்ரேஷனே பெரிய அளவுக்கு பாதித்து இருக்கிறது, அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்து காலத்தில் ரொம்ப பீக்காக இருந்தது. இப்போ பத்து வருஷத்தில் பெரிய அளவுக்கு குறைச்சாங்க. மறுபடியும் பல கவலைகளை தெரிவிச்சிருக்கிறாங்க ஹெச்ஐவி பற்றின விஷயங்களை. அதே போல் கருங்கடல் பகுதியில் ரஷ்யானுடைய கப்பல் ஒன்று, கப்பல்னா சரக்கு கப்பல், ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு ஒரு பெரும் புயலால் பாதிக்கப்பட்டு உள்ளே மூழ்கிடுச்சு. நாலாயிரம் டன்னு க்ரூட் ஆயில், எவ்வளோ நாலாயிரம் டன் க்ரூட் ஆயில் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. இது மாதிரி ரெண்டு கப்பல் ஒன்று, இந்த ரெண்டு கப்பல் இந்த குரூட் ஆயில் ஃபுல்லாக வெளியேறினதுனால அந்த எக்காலஜிக்கல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. எக்காலஜிக்கல் டிஸ்டா டிசாஸ்டர்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பறவைகள், மீன் எல்லாமே வந்து செத்து விழுந்திருக்கான். அது க்ளீன் பண்ண முடியலையாம். நாலாயிரம் டன்னு அப்படின்னும் போது பெரிய விஷயம். அவ்வளோ குரூட் ஆயில் உள்ள தண்ணியோட தண்ணியாக கலந்து அந்த பீச் ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி வேறு மாதிரி ஆகிடுச்சா. மறுபடியும் இதை ரெக்கவரி எடுக்கிறதுக்கு பல வருஷம் ஆகுன்றாங்க. ஏன்னா மற்ற பகுதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது பல வருஷம் ஆகிடும் மறுபடியும் மீட் எடுப்பதற்கு. கருங்கடல் இப்போது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கருங்கடல் என்ன பிரச்சனை அப்படின்னா கன்னி வெடிகள் அங்கங்கே மிகுந்து இருக்கிறது. ஏன்னா எந்த ஒரு கப்பலும் போக முடியாமல் இருக்குது. அந்த கன்னி வெடிகள் அடிக்கடி தாக்கத்திற்குள்ளாக்கப்பட்டு நிறைய மீன்கள் வந்து செத்து மிதக்கிறது. அங்கே இயற்கைக்கு ஒரு ஒவ்வாத ஒரு கடலாக மாறிடுச்சு இந்த இந்த யுத்தத்தினால அப்படின்னு சொன்னாங்க. இப்போ குறிப்பாக இந்த இரண்டு கப்பல் மூழ்கிறதுனால இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கமாக இந்த குண்டு வெடி தாக்குதலும் இது எல்லாமே வந்து மாசு தான் பெரிய அளவுக்கு இந்த புகை அதெல்லாம் கிளம்பி இயற்கை மதை மழைப்பொழிவு அதிகமாக கொடுக்குது, திடீர்னு குளிர் அதிகமாக வருதெல்லாம் இப்போ ரஷ்யா தரப்பில் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்வாக சமீபத்தில் ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த யுத்தத்தினால கிளைமேட் சேஞ்சஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அனுபவிக்கிறாங்க. இப்போ கடலுமே அதுக்கு சேர்ந்து பாதிக்கப்படுது அப்படின்னும் போது மற்றொரு கவலையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. வேர்ல்டுலே மிகப்பெரிய ஒரு ஐஸ் ஒன்று இப்போ தான் மொதல் ஊர் அதாவது தனியாக கடந்து போக ஆரம்பிச்சிருக்கு. ஏ த்ரீ டூ ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் லண்டனை விட பெரிய ஒரு ஐஸ் கட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து ஜார்ஜியாவை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. அது போனாலுமே அதுவுமே பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து என்ன சிஸ்டத்தை மாற்ற போகுதுன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான செய்தியை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.